அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நவம்பர் மாதம் 13, 14 வியாழன் வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த வட்டம் 2 நாள் வகுப்பு பாபநாசத்தில் நடைபெறும். சிவன் கோயில் பக்கத்தில் உள்ள செங்குந்தர் திருமண மகாலில் 2 நாள் நிகழ்ச்சி நடைபெறும். அதாவது ஒரு நாளைக்கு முன்னாலே போகிற விருப்பம் உள்ளவங்க புதன்கிழமை இரவு போய் நீங்கள் அங்கே தங்கிக்கிடலாம். மண்டபம் எல்லாம் திறந்து இருக்கும். நானும் அங்கே தான் இருப்பேன். புதன்கிழமை 5 மணிக்கு மேலேயே நீங்கள் அந்த மண்டபத்தில் தங்கிக்கிடலாம். பக்கத்தில் அதுக்கு முன்னால் தான் பாபநாசம் தாமிரபரணி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அங்கே குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் அங்கே நைட் தங்கிக்கிடலாம். ஆனால் அன்றைக்கி புதன்கிழமை இரவும் மறுநாள் காலையும் உணவும் நீங்களே தான் பார்த்துக்கிடணும். வியாழன் வெள்ளி 2 நாள் சாப்பாடு நாங்கள் போட்டுருவோம். இந்த வட்டம் வகுப்பும் ரொம்ப காயகல்ப மருந்துகளை பற்றி செய்முறை விளக்கத்தோடு உங்களுக்கு விரிவாக சொல்லிக் கொடுக்கப்படும். அது மாதிரி தேர்ந்த வர்மா ஆசிரியர்கள்லாம் வராங்க. வர்மா வகுப்பும் சேர்ந்து நடக்கும். வகுப்பு முடிஞ்ச உடனேயே வெள்ளிக்கிழமை உங்களுக்கு 4 மணிக்கு வகுப்பு முடிஞ்சிடும். உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு நீங்கள் குளிச்சுட்டு சாயந்தரம் 8 மணி வரைக்கும் கூட மண்டபத்தில் இருந்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு கூட நீங்கள் பதறாமல் போகலாம். அதனால் மண்டபத்தில் எல்லாமே கேட்டுட்டோம், எல்லாமே புக் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். அதில் வந்து ஆண்கள் பெண்கள் தங்குவதற்கு தனித்தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுலேயும் வசதி உங்களுக்கு காங்கலை அப்படின்னா உங்கள் சொந்த செலவு தான் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ரூம் எடுத்து நீங்கள் தங்கிக்கிடணும். அதே போல் மம்சாபுரம் எங்கள் சொந்த ஊருனா போல் உங்களுக்கு இந்த படுப்பதற்கு வசதியாக உங்களுக்கு பாய் எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருந்தோம். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு சொந்த நீங்கள் வரும்போதே நீங்கள் ஒரு போர்வை எல்லாமே நீங்கள் எடுத்து கொண்டு வந்துடணும். ஏன்னா அந்த வசதி இங்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பதிவு பண்ணவங்க முன்கூட்டி சீக்கிரம் பதிவு பண்ணிடுங்க. என்ன மம்சாபுரம் மண்டபம் வந்து பெரிய மண்டபம். இன்றைக்கி 150 பேர்னாலும் தங்குறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இந்த மண்டபம் வந்து மண்டபம் சின்ன மண்டபம் தான். ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கபடி 75 பேருக்கு மேலே எந்த காரணம் கொண்டும் பதிவு பண்ண முடியாது. அது மாதிரி பதிவும் முன்கூட்டி பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி. அன்னைக்கு வந்து நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு வந்து பதிவு கிடையாது. அதனால் பதிவு பண்ணவங்க விரைவில் பதிவு பண்ணிக்கோங்க. நிகழ்ச்சி எப்பயும் போல் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போகும்போதும் ஒரு சில நல்ல மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மன நிறைவோடு உங்களுக்கு நல்லா திருப்திகரமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அதனால் பதிவு பண்ணுங்க, சீக்கிரம் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.